Hi hello friends, welcome to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் 2 மாதத்துலேயே நம்மளுடைய hair growth increase ஆகி நரைச்ச முடி இருந்தாலும் கருப்பாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஹேர் ரெமெடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் சேர்த்து தான் நான் இந்த ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இந்த ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த அஞ்சு பொருள் தான் எடுத்திருக்கேன். இந்த 5 பொருளுமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையில் முடி வளர தேவையான சத்துக்கள் எதில் இருக்குது அப்படின்னா கருவேப்பிலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பெரியவர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, சின்ன பிள்ளையிலேருந்து கருவேப்பிலை நல்லா சாப்பிட்டு வளருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பெரிய வெங்காயத்தோட தோல் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். வெறுமனையாக குப்பையில் போடுற இந்த பெரிய வெங்காய தோலில் தான் அவ்வளோ விதமான சத்துக்கள் இருக்குது நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு. மூணாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெறும் டீ தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாலுக்கெலாம் யூஸ் பண்ணோம்ல அந்த டீ தூள் தான். உங்கள்கிட்ட என்ன டீ தூள் இருக்கோ அந்த டீ தூள் எடுத்துக்கோங்க. நாலாவது வெந்தயம், அஞ்சாவது கரிஞ்சீரகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருட்களை வச்சுமே ஒரு ஈஸியான ஹேர் ரெமிடியை தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கரிஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயத்தோல், தேவையான அளவு மட்டும் டீத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நம்ம ஒரு கிளாஸ் ஊற்றின தண்ணி பாதி அளவாக மாறிடுச்சு, கால் கிளாஸாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. அந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. நான் சொன்ன பொருளை மட்டுமே சேர்த்து நீங்கள் ஏதோ ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரணும். எப்படி அப்படின்னா உங்கள் ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வாரத்தில் 2 நாளாச்சு நல்லா மண்டையில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் குளிக்க போகணும். அந்த ஸ்ப்ரே பண்ணது ஒரு கால் மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமோ நல்லா ஊறிக்கணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் செஞ்சுக்கோங்க. அப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்பூ இல்லை சீயக்காவே வச்சு உங்கள் கூந்தலை அலசிக்கோங்க. இப்படி தொடர்ந்து வாரத்தில் 2 நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் 2 மாதத்தில் உங்கள் முடி நல்லா க்ரோத் ஆகுறத நீங்களே காணலாம். அது மட்டும் இல்லை, முடி கொட்டுறதும் நின்றும், நரைச்ச முடி இருந்தாலுமே மறைஞ்சிரும். அதனால தான் நம்ம அதில் டீ தூள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.